அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு வாழ்க்கையில் வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி, வாழ்வை துவங்கு. வாழ்வது ஒரு க முன்னேறுவது எப்படி? வாழ்வது ஒரு கலை. சுபிட்சமாய் வாழ்க, உன்னை வெல்க. சுபிட்சமாய்னா நலமாக வளமோடு வாழ்க, உன்னை வெல்க. எண்ணமே வாழ்வு. நம் எண்ணம் உள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் எண்ணத்தனை உயர்வு என்று வள்ளுவருடைய வாக்கு எண்ணமே உயர்ந்த வாழ்வை தரும். மகனே கேள், அன்புள்ள தம்பி, ஒழுக்கம் பேணுவீர். விடாமுயற்சி வெற்றிக்கு வழி. விடாமுயற்சி தான் முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வதைப் போல விடாமுயற்சி உன் வெற்றிக்கு வழிவகுக்கும். நினைவு ஆற்றல் அறிவுக்கு ஒரு அணி. மன ஒருமை வெற்றியின் ரகசியம். நெடுங்காலம் வாழ்க. அன்பு வாழ்வோ அருள் வாழ்வோ கவலைப்படாதே. அன்பு வாழ்வோ அருள் வாழ்வோ கவலைப்படாதே. வழிகாட்டும் ஒளி விளக்கு, விளக்கேற்றும் விளக்கு, வாழ்வின் ஒளிப்பாதை. வழுக்களில் ஊன்றுகோல் வெற்றியும் மகிழ்ச்சியும். அதாவது உன்னுடைய வாழ்வுக்கு ஒளி விளக்காக வழிகாட்டும் விளக்கேற்றும் விளக்கு. வாழ்வில் நீ உன்னுடைய முயற்சியால் தான் வாழ்வு வளமுடையதாக இருக்கும். வாழ்வின் ஒளிப்பாதை வழுக்களின் ஊன்றுகோல். அதாவது சறுக்குன்ற காலத்தும் ஊன்றுகோலாக நமக்கு நம்முடைய எண்ணம், சொல், செயல் வழிகாட்டும். வெற்றியும் மகிழ்ச்சியும். மனதை வெல்வாய் மனிதனாகுவாய். மனதை வெல்வாய் மனிதனாகுவாய். வளவாழ்விற்கு வழி, வாழ்வின் வழித்துணை. அகிலத்தின் அறிவு திறன். படியுங்கள், சிரியுங்கள், படியுங்கள், சுவையுங்கள், படியுங்கள், சிந்தியுங்கள். இளமையும் கடமையும் இல்லறம். இட இளமையும் கடமையும் இல்லறம். கோடீஸ்வர கொடைவள்ளல் மனித புனிதன் ஆபிரகாம் லிங்கன், ரஷ்ய ஞானி லியோ டால்ஸ்டாய் போன்ற அறிஞர் பெருமக்களாம் தன்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி ஏழ்மை நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடைவதற்கு அவர்களுடைய முயற்சியும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை தான் காரணம். ஆகவே முயற்சியோடு செயல்படுங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றி படிக்கட்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.